Hi hello, welcome to Neha's Day out. நம்ம வந்து இந்த நவம்பர் மாதம் எண்டில் thanks giving செலிப்ரேஷனுக்காக தான் இப்போ வந்து எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணிட்டுருக்கோம். இந்த ஊரில் வந்து அந்த டைமில் வந்து டர்க்கி வந்து ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இன்றைக்கி அதுக்கு பதிலாக சிக்கன் வந்து பண்ண போகிறோம். அதான் கடையில் வந்து பார்த்துட்ருக்கேன் எந்த சிக்கன் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டர்க்கிலாம் பார்த்தா ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே சேல் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, எந்த சைஸ் சிக்கன் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்ததுல ஒரு medium size chicken, organic chicken நம்ம எடுத்தாச்சு. இதை வந்து முழுசாக தான் எடுத்திருக்கேன், ஏன்னா முழுசாக தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். சில பல ஹேர்ப்ஸு அண்ட் லெமன்லாம் வாங்க வேண்டியது இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்தாச்சு. லெமன் பக்கத்தில் பார்த்தோன்னா ஒரு பெரிய சைஸில் இருந்துச்சு லெமன் கலரில். என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஓகே நான் எப்போவுமே புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா ஒன்று மட்டும் தான் எடுத்துகிட்டு வருவேன். அதில் இது வேறு பெருசாக இருந்ததே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீட்டில் போய் தான் செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறமா இங்கே வந்து இந்த டைமில் வந்து இந்த பை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து apple pie, pumpkin pie, pecan pie அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். ஸோ அதில் இன்றைக்கி வந்து நான் வந்து ஆப்பிள் பை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பிள் பை எடுத்தோம். நான் வீட்டில் போய் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். பில்லெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு வெளியில் வந்தாச்சு. வீட்டில் போய் தடபுடலாக ஒரு சமையல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இன்றைக்கி வந்து ஷாப்பிங்கே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா எனக்கு வந்து அந்த ஃப்ரூட் எப்படி இருக்கும் டேஸ்ட் பண்ணியே ஆகணுன்ற ஒரு க்யூரியாசிட்டியில் வந்து உடனே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கட் பண்ணோன்னா அந்த தோல் வந்து நல்லா திக்காக இருந்தது, உள்ளே வந்து ஸ்பாஞ்ச் மாதிரிலாம் நிறையா இருந்தது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டாப்பும் பாட்டமும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நடுவில் அதை வந்து ஸ்லைஸ் மாதிரி லைட்டாக கீறி விட்டுட்டு அதை வந்து பீல் பண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டேன். எடுத்தால் நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலரில், பேபி பிங்க் கலரில் இருந்துச்சு. ஓகே, இதை நல்லா வந்து பீல் பண்ணிட்டு உள்ளே எடுத்தோன்னா எக்ஸாக்ட்லி வந்து நம்ம ஆரஞ்சு தான், ஆனால் அதில் வந்து பெரிய ஆரஞ்சாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த ஃப்ரூட்டுக்கு பேர் என்னன்றது எனக்கு தெரியல. இது வந்து ஒரு சிட்ரஸ் ஃபேமிலி ஃப்ரூட் தான். இந்த ஃப்ரூட்டுக்கு வந்து இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா பமிலோ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து எனக்கு இது என்ன பேர் சொல்லுவோன்னு தெரியல. ஏன்னா இந்த ஃப்ரூட் வந்து நம்ம ஊரில் நான் சாப்பிட்டது கிடையாது. நல்ல பிங்க் ஆரஞ்சு கலரில் அண்ட் வந்து ஆப்டான ஸ்வீட்டோட சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து நிறைய பொட்டாசியம் அண்ட் மெக்னீஷியம் இருக்குது. அது போக வந்து அஃப்கோர்ஸ் சிட்ரஸ் ஃபேமிலி அப்படின்னாலே வந்து வைட்டமின் சி நிறையா இருக்கும். ஸோ இம்யூனிட்டி வந்து நிறையா கிடைக்கும் இந்த ஃபுட்டை சாப்பிட்றதுனால. ஸோ வந்து ஹெல்த்தியான ஆப்ஷன் தான் இது, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம சிக்கன் ரோஸ்ட் பண்ணுறதுக்காக அவன் வந்து பார்த்தோம் அப்படின்னா 415 டிகிரீஸில் வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மற்ற வேலைகளெல்லாம் பார்க்க போகிறேன். ஏன்னா சிக்கனில் வந்து அந்த கேவிட்டியை ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறேன். இந்த ஸ்டஃபிங்கில் வந்து பார்த்தோன்னா பெரிய வெங்காயம் ஒன்று, அதனால கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல பெரிய கட்டு வந்து மல்லித்தழை, அதுக்கப்புறம் அதில் பிழிஞ்சு விடுறதுக்கு lemon juice, salt and pepper, இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம சிக்கன் கேவிட்டிக்குள்ளே வைக்க போகிறோம். இது ஆக்சுவலாக வந்து என்னோடய ஆன்ட்டி தான் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட லாஸ்ட் டைம் வந்து நான் வேறு மாதிரி பண்ணியிருந்தேன். அந்த வீடியோஸ் கூட நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பட் இந்த வாட்டி ஓகே அந்த ஸ்டஃபிங் வைக்கலாமே, இந்த உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வாட்டி ட்ரை பண்ணலான்னு அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ பண்ணுறேன். நம்மளோட ஸ்டஃபிங் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா அந்த கேவிட்டிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் டர்ட்லாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்டெப் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா மசாலாஸ்லாம் அப்போ தான் வந்து உள்ளே இறங்கும். ஸோ நம்ம வந்து நல்லா வந்து நைஃப் வச்சு லைட்டாக கட் பண்ணி கூட விடலாம், இல்லைனா அப்படி குத்தி கூட எடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு பேப்பர் டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அதில் இருக்க எக்ஸ்ட்ரா வாட்டர்லாம் வந்து வெளியில் வந்துடும். ஸோ இந்த சிக்கன் மேலே தடவுறதுக்கான மசாலா பண்ணுறதுக்கு வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள் அண்ட் வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸ். இதில் வந்து தயிர் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தயிர் போடலை, ஜஸ்ட் லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அந்த புளிப்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் வந்து உப்பு போட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம சிக்கன் மேலே வந்து தடவ போகிறோம். ஸோ இந்த மசாலாவை என்ன பண்ணுறோம்னா நல்லா சிக்கன் ஃபுல்லாக வந்து சூப்பராக நம்ம தடவிடுறோம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த கேவிட்டிக்குள்ளே வந்து நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே நல்லா வச்சிடுறோம். அதனால் பெரிய கேவிட்டியாகவே இருக்குது. ஸோ வந்து நம்ம பண்ணி வச்சுருக்க அந்த ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஆகட்டும், ஒரு கட்டு மல்லி ஆகட்டும், எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து உள்ளே போயிடுது. ஸோ அதை வந்து ஃபுல்லாக உள்ளே போட்டதுக்கு அப்புறமா வந்து சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஊசி நூல் வச்சு தைச்சிருவாங்க. என்கிட்ட வந்து அந்த நீடல் இருக்குது. ஸோ அதை வச்சு வந்து ரெண்டையுமே நான் கனெக்ட் பண்ணிட்டேன், மசாலாஸ்லாம் வெளியில் வராத அளவுக்கு. இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக ஆயில் வந்துட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணிடலாம். இல்லை வேணும்னா நமக்கு வந்து பட்டர் கூட மெல்ட் பண்ணி அது மேலே வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா கூட பட்டர் வந்து இன்னும் நல்ல ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும்.
அவ்வளோதான், நம்ம சிக்கன் வந்து சூப்பராக வந்து கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு ட்ரேயில் ஆல்ரெடி வந்துட்டு நான் வந்து பேக்கிங் ட்ரேயில் வந்து அலுமினியம் ஃபாயில் கீழே போட்டிருக்கேன். ஏன்னா வந்து மேலேருந்து விழுற ஆயில் வந்து கீழே அப்படியே வந்து செட் ஆயிரும், எனக்கு வாஷ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து அலுமினியம் ஃபாயில் போட்டு வச்சிட்டேன். அதை வந்து அப்படியே சிக்கனை எடுத்து உள்ளே வச்சுட்டு நமக்கு இந்த டைமில் வந்து அவனும் வந்து ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணிட்டு அப்படியே உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா வந்து இந்த ஃபுல் சிக்கன் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தோன்னா 1 hour ஆகும். சம்டைம்ஸ் வந்து 1.5 மணி நேரம் கூட ஆகும். 1.5 மணி நேரம் ஆச்சு அப்படின்னா வந்து சூப்பராக வந்து குக் ஆகிடும். நம்ம வந்து இடையில ஒரு வாட்டி எடுத்து வந்து இன்னொரு வாட்டி திருப்பி போட்டு ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அண்ட் வந்து நம்ம டெம்பரேச்சர் வந்து உள்ளே வந்து நம்ம பேக் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா வந்து 165 ஃபாரன்ஹைட் வந்து இருந்தது எல்லா இடத்துலையும் அப்படின்னா வந்து பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம அப்பப்போ எடுத்து வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணிட்டா வந்து குக் ஆயிடுச்சா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். சிக்கன் வந்து இப்போ அவனில் குக் ஆகிட்டுருக்கு. அடுத்து வந்து நம்ம வெஜிடபிள் ரோஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா வந்து காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், அண்ட் வந்து கொடமிளகா எடுத்திருக்கேன், பிரிசல் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்கு அண்ட் வந்து சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதெல்லாமே கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது கூட இன்றைக்கி வந்து நான் ஹேர்ப்ஸ் தான் போட்டு பண்ண போகிறேன். ஸோ வந்து ரோஸ்மேரி அண்ட் வந்து தைம் போட்டோம் அப்படின்னா அது வந்து இந்த ரோஸ்ட் பண்ணும்போது சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது போக வந்து நம்ம ஆலிவ் ஆயிலில் வந்து கொஞ்சமாக கார்லிக்கும் வந்து பொடியாக கட் பண்ணி அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிளோட மிக்ஸ் பண்ணும்போது அதுவும் சூப்பராக இருக்கும். காரத்துக்கு வந்து பெப்பர் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் போடலை. ஸோ இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போவே வந்து ஒரு ஃப்ளேவர் வரும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அது. அவ்வளோதான், ரோஸ்டட் வெஜிடபிள் பண்ணுறதுக்கு எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ட்ரே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு எல்லா வெஜிடபிள்ஸையும் அப்படியே போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வச்சோம் அப்படின்னா சூப்பராக ரோஸ்ட் ஆகி கிடச்சிரும். இன்னும் கொஞ்சம் நமக்கு வேகணும் அப்படின்னு நினச்சா இன்னொரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். பட் எனக்கு வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிறது பிடிக்கும். அதனால நான் 20லேருந்து 25 மினிட்ஸ் வரைக்கும் தான் எப்போவுமே வைப்பேன்.
ஸோ இந்த வெஜிடபிள்ஸை உள்ளே வைக்கிற டைமில் வந்து ஓகே நம்ம ஒரு வாட்டி எவ்வளோ வெந்திருக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரேச்சர் செக் பண்ணுறேன். இப்போ பார்த்தா வந்து ஒரு 80 டிகிரி ஃபாரன்ஹைட் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. 80, 85, 90 இந்த லெவலில் தான் இருந்தது. ஓகே, இன்னும் வந்து பாதி குக்காக வேண்டியது இருக்குது. ஸோ வந்து மறுபடியும் வந்து உள்ளே வச்சிட போகிறேன். இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா நம்மளோட வெஜிடபிள் வந்து சூப்பராக ரோஸ்ட் ஆகிடுச்சு. பொட்டேட்டோ மட்டும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகாமல் இருந்தது. அதனால என்ன பண்ணேன்னா அதை வந்து சூடான ட்ரேல வச்சுட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் இருந்ததுக்கப்புறமா வந்து அதுவுமே வந்து குக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்மளோட ஆப்பிள் பை கட் பண்ண போகிறோம். நம்மளோட சாப்பாடெலாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஆப்பிள் பை வந்து ஃபுல்லாக வந்து ஆப்பிள் ஸ்டஃப் பண்ணி அப்படியே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை கட் பண்ணி லைக் நம்ம கேக் ஸ்லைஸ் பண்ணுற மாதிரி அப்படியே கட் பண்ணி எடுத்தோன்னா உள்ளே வந்து ஆப்பிளில் வந்து இந்த நம்ம அது என்ன சின்னமன் பவுடர் அண்ட் சுகர்லாம் போட்டு சூப்பராக வந்து ஸ்டஃபிங் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து அந்த சைடில் இருக்கிற அவுட்டர் லேயரோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. இதில் வேணும்னா நம்ம வந்து விப் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வந்து கொஞ்சம் ஹனி ட்ரிசில் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து ஆப்பிள் பை ஸ்வீட்டோடு வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா இது வந்து கைரோ பிரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரெட்டில் வந்து அந்த சிக்கன் ஸ்டஃபிங் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம சைடு வந்து நமக்கு ஆல்ரெடி வெஜிடபிள் ரோஸ்ட் பண்ணது இருக்குது. அண்ட் கொஞ்சம் சாலட் பண்ணியிருந்தேன். லைக் வந்து லெட்டஸ் அந்த காமன் அமெரிக்கன் பிளெண்ட் அந்த சாலட் தான் வாங்கியிருந்தேன். அதில் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் தான் போட்டிருக்கேன். அண்ட் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் போட்டேன். குள்ள மேலே வந்து அந்த க்ரௌட்டன்ஸ் போட்டுட்டேன். ஸோ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. அந்த கைரோ ப்ரெட்டில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்மளோட சிக்கனை எடுத்து அதை கொஞ்சம் பிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சிக்கன் உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் இருக்குது இல்லையா, அதையுமே எடுத்து கொஞ்சம் வச்சுட்டு மேலே வந்து ரேஞ்ச் ட்ரிசில் பண்ணியாச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து இந்த சைடில் இருக்கிற நமக்கு சாலட் ஆகட்டும், ரோஸ்டட் வெஜ்ஜீஸ் ஆகட்டும், இதெல்லாமே சேர்ந்து சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இன்றைக்கி செமையான லஞ்சாக இருந்தது எல்லாருக்கும். ஸோ லஞ்ச் முடிஞ்சாச்சு. நம்ம ஷாப்பிங் இல்லைனா எப்படி thanks கிவிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். எல்லா வருஷமும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப தூரத்துக்கு நிற்கும். இன்றைக்கும் அப்படி தான். அதே மாதிரி இவ்வளோ தூரத்துக்கு டிராஃபிக் ஆகிருக்கு. வண்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆகிட்டே இருந்தது. ஸோ நம்ம கரெக்டாக வந்து இதில் போயிடலாம் அப்படின்னு பார்த்தோம். அதுக்குள்ளே வந்து ரெட் சிக்னல் வந்துருச்சு. ஸோ நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அடுத்ததில் தான் போனோம். அண்டு உள்ளே போகும்போது பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு பார்க்கிங்கும் கிடைக்கல. பொதுவாக வந்து எப்போவுமே இந்த thanks giving டைமில் பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்க்கிங் கிடைக்காது. ஏற்கனவே வெளியிலே ஃபுல் போட்டாங்க. அண்ட் உள்ளே போய் பார்த்தோன்னா மொத்தம் 7 ஃப்ளோர் இருக்குது. ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு. 7th ஃப்ளோரில் மட்டும்தான் வந்து ஸ்பேஸ் இருக்குது.
Black Friday வந்து என்றைக்குமே ஷாப்பிங் இல்லாமல் வந்து கம்ப்ளீட்டே ஆகாது. ஏதாவது ஒன்று வாங்கிட்டே தான் இருப்போம். நம்ம இந்த வருஷம் வாங்குறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னா கூட கரெக்டாக அந்த டைமில் பார்த்தா ஏதாவது ஒன்று வாங்குற மாதிரி ஆகிடும். இன்றைக்கி வந்து நம்ம ட்ரெஸ் தான் பாப்பாவுக்கு வாங்கலாம் அண்ட் வின்டர் கோட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம். உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து H&Mகுள்ளே தான் போயிட்டுருக்கோம். அவ்வளோ யங்ஸ்டர்ஸ் க்ரௌடு தான் இருந்தது. அண்ட் வந்து ஆல்ரெடி வந்து 2-3 ஆன்லைன்லேயே பார்த்து வச்சுருந்தா பாப்பா. சரி கடையில் போய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். நம்மளால் வந்து அதை ஃபைன் பண்ணவே முடியல. சேம் ஆஃபர் வந்து நமக்கு ஆன்லைனில் இருந்ததுனால என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து ஓகே நம்ம ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து நிற்கிற க்யூ பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து பில்லிங்க்கு வெயிட் பண்ணுறாங்கன்னு. இதுவே 1 hour ஆயிரும் இங்கே நிற்கிறதுக்கு. ஓகே நம்ம வேறு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து யூனிக்ளோன்னு ஒரு கடை இருக்குது, இங்கே வந்தாச்சு. இங்கேயுமே பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய க்ரௌடு இருந்தது. இங்கே பெருசாக பாப்பாவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ வந்து பிடிக்கல. ஷால் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷால் மட்டும்தான் எடுத்தோம். அண்ட் வந்து லைன் பார்த்தா இங்கேயுமே பில்லிங்க்கு வந்து பெரிய க்யூ இருந்தது. ஒருத்தர் வந்து எண்ட் ஆஃப் லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள பார்த்து இதுதான் ஓகே லைனோட எண்டு போல் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம வெயிட் பண்ணி வரிசையாக அதுக்கப்புறமா உள்ளே போனால் செல்ஃப் செக் அவுட் இருந்தது. ஓகே அதனால வந்து ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் மூவ் ஆயிடுச்சு. அண்ட் வந்து ஒரே ஒரு ஷால் அப்படிங்கிறதுனால டக்குன்னு வந்து நம்ம செல்ஃப் செக் அவுட் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. மால் வந்து எனக்கு எப்போவுமே Macys வந்து போயிடணும், கண்டிப்பாக மேசிஸில் இருக்க டீல்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். இந்த வாட்டி என்னன்னு தெரியல, விமன் செக்ஷனில் அவ்வளோவா கூட்டமே இல்லை. கீழே போய் பார்த்தா மென் செக்ஷனில் தான் கூட்டம் இருக்குது. வேற எங்கேயோ கடைக்கு போயிட்டாங்க போல். ரொம்ப கம்மியானதான் இருந்தாங்க விமன் செக்ஷன்லையே. சரி ஓகேன்னு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் டீல்ஸுமே வந்துட்டு ரீசனபிளாக இருந்தது. எப்போவுமே வந்து பார்த்தோன்னா $60ஓடதுலாம் இன்றைக்கி வந்து 25 அந்த ரேஞ்சில் இருந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து முன்னாடிலாம் $20 அண்ட் $15க்குலாம் சூப்பரான டாப்ஸ்லாம் நான் வாங்குவேன். பட் இந்த கோவிடுக்கு அப்புறமா பார்த்தா விலைவாசியெல்லாம் ஏறி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் எதை பார்த்தாலுமே வந்து அதிகமாக தான் இருக்குது. இது வந்து கிறிஸ்மஸ் கலெக்ஷன். ஸோ கையில் வந்து பார்த்தோன்னா அந்த ரெட் அண்ட் க்ரீன் அந்த கலரில் வந்து இருந்தது. அழகாக இருந்தது இந்த டாப்ஸு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து முன்னாடி வந்து ஒரு நான் சொல்கிறது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா வந்து $15க்கு ஒரு டாப்ஸ் வாங்கியிருந்தோம் இந்த Black Friday டைமில் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தோன்னா $25 தான் வந்து மினிமம் அந்த மாதிரி இருக்குது. அதை விட கம்மியாக வந்துட்டு அவ்வளோவா நமக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கல. அண்ட் வந்து இந்த கவுன் செக்ஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ட்ரெஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்குள்ளே வந்து நான் கொஞ்ச நேரம் எப்போவுமே பார்ப்பேன். இதை முடிச்சுட்டு வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து ஹேண்ட்பேக் செக்ஷனுக்குள்ளே போயிடுவேன். அதையுமே பார்க்குறதுலே வந்து ஒரு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். மைக்கேல் கார்ஸ் ஆகட்டும், மைக்கேல் கார்ஸில் வந்து ஒரு சில பேக்ஸ் தான் வந்து டீலில் இருந்தது. நான் ஆக்சுவலாக ஒரு வாலெட் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் ஒரு பர்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த பர்ஸ் வந்து பார்த்தோன்னா டீல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. $150 அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம டீல் இருக்கும்போது வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து அவுட்லெட் மால் போனோம் அப்படின்னா எப்போவுமே அது வந்து ஒரு $80 அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி பேக்கும் வாங்க வேண்டாம், பர்ஸும் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சு. இந்த வாட்டி பாப்பாவுக்கு தான் வந்து ஷால் எடுத்தோம். அதுக்கப்புறமா ஒரு வின்டர் கோட்டு அந்த மாதிரி, அதுக்கப்புறம் பேண்ட்டு, டிஷர்ட் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அண்ட் வர வழியில் பார்த்தோம் அப்படின்னா வந்து டேஸ்டிங்காக கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சாக்லேட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஹேசல் நட்டில் வந்து மில்க் சாக்லேட் கவர் பண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முன்னாடிலாம் வாங்குவோம், இப்போ நிறைய சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. அண்ட் வந்து இன்றைக்கி சூப்பராக டே முடிஞ்சுது. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.